Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து நம்ம வீட்டுல வந்து kuladeiva valipadu அப்படிங்கறத எப்படி எடுக்கிறது, என்ன எந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எடுத்து சொல்றாங்க. மண் எடுத்து வீட்டுக்குள்ள வச்சு கும்பிடுங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் போட்டோ எடுத்து அதுக்கு தனி விளக்கு போட்டு அந்த மாதிரி கும்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குலதெய்வ வழிபாடுகள். ஆக்சுவலா kuladheivam வந்து நம்ம குலத்தில் தோன்றிய ஒரு மனிதர். அவர் வந்து நம்ம குலத்துக்காக, நம்ம குலத்தில் மட்டும் இல்ல, நம்ம குலம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த மனிதர் வந்து ரொம்ப இறைவனிடம் வேண்டி நம்ம குலத்துக்காக நிறைய விஷயங்கள் செய்தாரோ அவர் தான் நமக்குடைய குலதெய்வமாக இருப்பார். அவர் எந்த தெய்வத்தை பெருந்தெய்வத்தை வணங்கினாரோ அந்த பெருந்தெய்வம் நம்ம குலதெய்வமாக மாற்றப்படுகிறது. அப்போ குலதெய்வம்ங்கிறது அந்த குலத்தில் தோன்றிய ஒரு மனிதருடைய இறப்பு ஜீவ சமாதி அங்க உட்கார்ந்து இருக்கும். அதே மாதிரி பெருந்தெய்வவுடைய அம்சமும் அங்க நிரம்பி இருக்கும். அதனால இந்த ரெண்டு தெய்வமும் நிறைந்த இடம் தான் குலதெய்வ அம்சமாக இருக்கும். அதனால குலதெய்வங்கிறது நம்மளுடைய மூதாதையர்கள் அப்படிங்கிறதுனால அது வந்து பிரபஞ்ச தொடர்பு, அதாவது உடலை இழந்து ஆத்மா வந்து ஒளி உருவமாக பெற்றிருக்கும், ஒளித்தன்மை அடைந்திருக்கும். அந்த ஆத்மா ஒளித்தன்மை தான் ரொம்ப, அந்த ஒளி வந்து ரொம்ப பிரகாசமான ஒளியாக இந்த நம்மளுடைய குலத்தில் அத்தனை பேரையும் அந்த ஒளி வந்து பாதுகாக்கும் தன்மையாக மாறி நிற்கும். அதுதான் குலதெய்வத்துக்குடையது. இந்த ஒளி வந்து பிரபஞ்சத்தோடன் தொடர்பு உடையது. அதனாலதான் நம்ம வந்து ஒவ்வொரு குலதெய்வமும் நல்லா பாத்தீங்கன்னா கூரைகள் மேயாமல், கலசங்கள் வைக்காமல், கோபுரங்கள் கட்டாமல் குலதெய்வங்கள் இருக்கும். ஏன்னா கூரைகள் மேயாது, கலசங்கள் இருக்காது, கோபுரங்கள் இருக்காது. ஏன்னா kuladheivam மனித ரூபத்தில் தோன்றிய மனிதர்கள் இல்லையா? அதனால் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பெருந்தெய்வத்துக்குள்ள கூரைகளோ அல்லது கோபுரங்களோ கிடையாது. அதனால அதுக்கு உருவமே சில குலதெய்வத்துக்கு கிடையவே கிடையாது. சும்மா பெட்டியை வைப்பாங்க. சில பேர் வெறுமான சிமெண்ட்ல வந்து அப்படியே இது வைப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, செங்கல், சுட்ட செங்கலை எடுத்து அதை வந்து குலதெய்வமாக எடுத்து பாவிப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் குலதெய்வத்தை ஒரு பிரபஞ்சத்துடன் தொடர்புபடுத்தியே தான் வைப்பாங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா kuladeiva valipadu வந்து நிறைய வயல்வெளிகளில், ஆற்றங்கரை ஓரங்களில் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி குலதெய்வங்கள் அமைப்புகள் இருக்கும். அந்த மாதிரி இதுலதான் இருக்கும். அதனாலதான் இயற்கை சார்ந்த இடத்துடன் சேர்ந்து இருக்கும் குலதெய்வங்கள். இந்த இயற்கை சார்ந்த இயற்கையுடன் ஒன்றிய இடத்த குலதெய்வத்தை நீங்க வந்து வீட்டுக்குள் வந்து அடைச்சு வைக்கிறான்னா அது முடியாது. kuladheivam வந்து நம்மளை ஃபுல்லா பாதுகாக்கிற ஒரு முழு சக்தியாக இருப்பதினால் அதை வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போதே அந்த kuladheivam நம்ம வீட்டுக்குள் வந்துவிடும். அது வந்து இதுக்குதான் குலதெய்வத்துக்குன்னு தனி விளக்கு ஏற்றவே வேண்டாம். ஏன்னா நம்ம குலம் நல்லா இருந்தாலே அந்த குல பெண்கள் செழிப்பாக வாழ்வா.
செழிப்பாக வாழ்ந்தாலே அந்த பெண்களுக்கு மகிழ்ச்சி எல்லையில்லாமல் இருக்கும். அவ புடவை ஜாக்கெட் எதுக்குமே கஷ்டப்பட மாட்டா. கணவனுடைய வாழ்க்கையிலும் கணவனுக்கு நல்ல சுகங்களை கொடுப்பதிலும் அவ சிறந்த பெண்மணியாக இருப்பாள். ஆனா kuladeivam அதை வைத்து அந்த வீட்டில் செழுமையாக இருக்குதுன்னு சொல்லிடலாம். அப்ப அந்த விளக்கேற்றும் பெண் அங்க செழிப்பாக இருந்தாலே kuladeivam சிறப்பாக இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம வீட்டில் வந்து விளக்கு குத்து விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு பெண் விளக்கை ஏற்றினாலே அங்க குலதெய்வ அம்சம் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு பெண் வந்து குத்து விளக்கை ஒழுங்காக ப்ராப்பரா ஏத்தல, கரெக்டா அந்த வீட்டில் உள்ள நம்ம விளக்க வந்து அந்த டயத்துக்கு ஏத்தல அப்படின்னாலே அங்க குலதெய்வத்துடைய நம்மளுடைய பிளெஸிங்ஸ் கிடைக்கல அப்படிங்கறதுதான் அர்த்தம். அதனால நம்மளுடைய குலத்தில் வரும் நம்மளுடைய மகாலட்சுமி, நம்மளுடைய வீட்டு மருமகள், இவ வந்து இந்த குலத்தின் முக்கிய பங்காக இருக்கிறாள். அது மூத்த பெண், மூத்த மருமகளா வருவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால மொத மகளும் மகனும் முதல் மருமகளும் அந்த வீட்டுக்கு முக்கியமான ஒரு குலதெய்வத்துடைய அம்சத்துக்குரிய சில அம்சங்கள் நிரம்பி இருப்பவங்களா இருப்பாங்க. இந்த குலதெய்வம் விளக்க வந்து அந்த வீட்டுல அந்த மூத்த மருமகள் வந்து கரெக்டா ப்ராப்பரா அவ ஏத்திட்டு வரும்போது உங்களுக்கு உங்க குலத்தில் எந்த சாபக்கேடுகள் எதுவுமே இருக்காது. உங்க வீட்டுல வந்து மூத்த மருமகள் தூரமா இருக்கா, ரொம்ப தொலைவு தூரத்தில் இருக்கிறா, தொலை தூரத்தில் இருக்கிறா, அதனால அவ வந்து ஒழுங்கா விளக்கேத்தலைன்னா வருஷத்துல ஒரு தடவை குடும்பம் எல்லாம் ஒற்றுமையா ஒண்ணு கூடி குலதெய்வ அந்த மூத்த மருமகளை வர வைத்து அவ கையால பொங்கல் வச்சு வீட்டுல விளக்கேற்றி எல்லாருக்கும் அவ கையால பரிமாறப்பட்டால் அந்த வீட்டில் குலதெய்வ அம்சம் நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறது முக்கியம். அதனால மூத்த மருமகள் மூத்த மகன் இவங்க ரெண்டு பேரும் குலதெய்வ அம்சமாக இருப்பாங்க அப்படிங்கிறது. இல்ல எனக்கு மகள் தான் இருக்கிறா அப்படின்னா உங்களுக்கு அந்த வீட்டில் குலதெய்வ அம்சம் இருக்குதோ இல்லையோ, உங்க கர்மாவை நீக்கிறதுக்கு ஒரு பெண் தெய்வம் வந்து உருளுக்கு உருவாயிருக்கா. பெண் சாபம் நிறைந்த குடும்பத்தில் உங்களுக்கு அந்த பெண் வந்து இந்த கர்மாவை நீக்கினாதான் குலதெய்வ அம்சம் உள்ளுக்கு வரும். அதனால அந்த பெண் வந்து அந்த வீட்டை வந்து அவ சமைஞ்சு வேற வீட்டுக்கு போற வரைக்கும் அந்த வீட்டில் உள்ள ஐஸ்வர்யங்களை பாதுகாக்கக்கூடிய பெண் லட்சுமி, மகாலட்சுமி அம்சத்தில் இருப்பா. அவ வந்து விளக்கேத்தி அவ எவ்வளவு அந்த வீட்டுடைய இதை வந்து பாதுகாக்கிறாளோ அவளத்துக்குள் உங்களுடைய சாபங்கள் நீங்கப்படும். சாபங்கள் நீங்கிறதுக்கு அவ உறுதுணையாக இருக்கிறாள். சாபங்கள் நீங்கினாதான் குலதெய்வம் உள்ளுக்கு வருவா. அதனால சாபங்கள் நீக்கிறதுக்கு அந்த பெண் உறுதுணையாக இருப்பா, நம்ம வீட்டில் பிறக்கும் மூத்த பெண் அப்படிங்கிறது. அப்ப இந்த மூத்த பெண்ணால் விளக்கேற்றப்படும் போது அந்த வீட்டில் குலதெய்வம் வந்து அந்த சாபங்கள் நீக்கி குலதெய்வம் உள்ளுக்கு நுழைய ஆரம்பிச்சிருவாங்க மூத்த பெண் மூலமாக. மூத்த பெண் கல்யாணம் கட்டி போன பிறகு அந்த வீட்டில் நீங்க தாயாக இருந்து அந்த குலதெய்வத்தை நினைத்து நினைத்து விரதம் இருந்து, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வத்தை நினைத்து விரதம் இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். ஏன் ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வத்தை நினைத்து விரதம் இருப்பது சிறப்புங்கிறோம்னா, ஞாயிறுங்கிறது சூரியனுடைய முக்கியமான பங்கு.
முதலில் தோன்றிய கிரகங்கள் நட்சத்திரம் முதலில் தோன்றியதுதான் சூரியன் தான். இந்த சூரியன் தான் மூதாதையர்கள் மூத்தவன், அதுதான் குலத்தை தோற்றுவித்தது. மனித குலத்தை தோற்று சூரியன் இல்லாமல் நடக்காது. அதனால சூரியனை முதன்மையாக எடுத்து சூரியனை வந்து குலதெய்வமாக பாவிச்சு அந்த ஞாயிற்றுக்கிழமையில் நீங்க விரதம் இருந்து சூரிய பகவானுக்கு வந்து நேர்ந்துகிட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு குலத்தினுடைய சாபங்கள் நீங்கும், kuladheivam அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு சூரியனுடைய அம்சம், அதனாலதான் குலதெய்வங்கள் சூரிய ஒளி படுற இடத்துலயே வச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுல அப்ப அதை எங்க வைக்கிறான்னா, அதனாலதான் நல்லா பாத்தீங்கன்னா நல்லது செங்கல் 4 5 செங்கலை வச்சுக்குவாங்க. 5 செங்கல் 3 செங்கல் சொல்லிட்டு வச்சுட்டு மாடி மேல வரிசையா வச்சு மாடியில வெளியில வெளிப்புற தோட்டத்தில் சூரிய ஒளி படுற இடத்துல வச்சு வழிபாடு முறைகள், இல்லாட்டா ஒரு வேப்ப மரமோ அந்த மரத்துக்கு கீழே வச்சு வழிபாடு முறைகளோ கொண்டு வருவாங்க. அந்த சூரிய ஒளி வந்து அந்த செங்கலிலும் அந்த படுற போது அந்த குலதெய்வமுடைய இது ஆக்டிவேட் ஆகும். அப்ப அந்த மாதிரி சூரிய ஒளியும் சந்திர ஒளியும் படுற இடத்தில் நம்ம வந்து குலதெய்வத்தை வைத்து வழிபடுகிறோம். அதை வந்து நீங்க வீட்டுல வச்சு விளக்கேத்தி வழிபடும் போது, வீட்டுல வந்து அதுக்குன்னு ஒரு விளக்கேத்தி அதுக்குன்னு இது பண்ணும்போது kuladheivam அங்க நிக்குமானா வாய்ப்பு இல்லை. kuladheivam வந்து அந்த உங்க வீட்டில் வாழ வரும் பெண்ணின் கையில் தான் இருக்கிறாள், அவ உருவத்துலதான் விளக்கேற்றப்படும். அதுக்கு நீங்க ஒரு விளக்கு ஏற்றினால் அது வந்து பலன் இல்லை. குலதெய்வம்ங்கிறதே உங்க வீட்டினோட மருமகள் கை அம்சத்தில் இருக்கிறவள் தான் குலதெய்வத்து அம்சம். ஏன்னா அவ தான் அடுத்த வாரிசு சுமக்கக்கூடியவள், அடுத்த வம்ச விருத்திக்கு உரியவள் அப்படிங்கிறது. இன்னொன்னு என்னன்னா, குலதெய்வத்தை இன்னொரு ரூபத்துல நம்ம விளக்கு ரூபத்துல வேற எங்க பார்க்கலாம்னா, உங்கள் வீட்டின் மாடக்குழி, வீட்டின் முத்தத்துக்கு அடுத்தால வரும் நிலவாசல் பக்கத்தில் இருக்கும் மாடக்குழியில் kuladheivam இருக்கும். kuladheivam தான் நம்ம வீட்டில் நல்லது கெட்டதை பாதுகாக்கக்கூடியது. அதனாலதான் காவல்காரனாகவும் நம்ம வம்சத்தை பாதுகாக்கக்கூடியவனாகவும் அந்த நிலவாச பக்கத்தில் இருக்கிற மாடக்குழியில் ஒரு விளக்கு எப்பவுமே ஆதி காலத்திலிருந்து அந்த விளக்கு வச்சுக்கிட்டு வழிபாடுகளில் இருந்திருக்கு. வழிபாடு பண்றோம்னா அந்த விளக்கு ஏத்திட்டு தான் உள் விளக்கு ஏத்துவோம். வீட்டுக்குள்ள உள்ள மகாலட்சுமியான குத்து விளக்கை ஏத்துவோம். ஆனா குலதெய்வ விளக்க வந்து மாடக்குழின்னு சொல்லிட்டு வெளிப்புறத்தில் ஏத்திட்டு அதுக்கப்புறம் எப்பவுமே விளக்கேற்று முறையில் ஈவினிங்னாலும் சரி, காலையிலனாலும் சாயங்காலனாலும் இரு நேரங்களில் ஏற்றும் போது முத்தம் தொளித்த தண்ணியை சிறிது சிறிதாக பின்னோக்கி அப்படி ரிவர்ஸ்லயே போகணும். அப்படி திரும்பி பார்க்க கூட ரிவர்ஸ்லயே அப்படி தொளிச்சு உங்களுடைய பூஜை அறை வரைக்கும் தொளித்து வரணும். தொளித்து வந்துட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றுறதே பண்ணுவோம். அதுதான் நம்மளுக்கு ஒரு இது நம்ம சாதாரண விளக்கேற்று முறை. அதுல வந்து இந்த மாதிரி தெளித்து வந்துட்டக்கு அப்புறம் தான் மாடக்குழியில் விளக்கேற்றிட்டு அப்புறமா நம்ம பூஜை ரூம்ல விளக்கேற்ற முறைகள் இருந்தது. அதே மாதிரி ஆரம் சொல்லுவோம், அந்த இது நம்மளுக்கு சரம் சொல்லுவாங்க. சரம்ங்கிறது கொஞ்சம் ஒரு பூவுக்கும் இன்னொரு பூக்கும் இடையில இடைவெளி விட்டு எப்பவுமே ஒரு சரம் போடுறதுக்கு ஒரு ஆளை வச்சிருப்பாங்க. பூ போடுற பூ போடுறதுக்குன்னு ஒரு ஆள் வீட்டுக்கு வந்து போட்டுட்டு போட்டுட்டு போவாங்க. அந்த பூவை போட்டுட்டு விளக்கேத்துறது ஆதி காலத்துல இருந்து இருந்தது. இப்ப நம்ம அந்த பூ போடுற ஆளும் சரம் போடுறதுக்குன்னு ஆளும் கிடையாது. அதனால உங்க வீட்டில் பூக்கக்கூடிய எந்த பூவாச்சும் ஏதாச்சும் ஒரு பூ இருந்துச்சுன்னா விளக்குக்கு வச்சுட்டு அப்புறமா விளக்கேற்றும் போது ரெண்டு ஊதுவத்தி வைக்கும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும். வேற ரொம்ப நீங்க டாம் டிம்லாம் பண்ண வேண்டாம். விளக்கேற்றி ரெண்டு ஊதுவத்தி வச்சு ஒரு பூ வச்சுட்டீங்கனாலே அங்க வந்து குலதெய்வமும் சரி மகாலட்சுமியும் சரி ஐஸ்வர்யமா உட்கார்ந்துருவாங்க. அது உங்க வீட்டு மருமகள் கையால வைக்கும் போது. இப்ப கூட்டு குடும்பமாக இல்ல, அவங்கவுங்க வீட்டுல அவங்க பண்றாங்க. மூத்த மருமகள் அவ வீட்டுல வந்து ஐஸ்வர்யமாக எவ்வளவு பண்றாளோ அவ்வளவுக்குள்ள உங்க வம்ச விருத்திகள் கரெக்டா நிவர்த்தி ஆகும். அதனால அந்த மூத்த மருமகளுக்குள்ள அங்கீகாரங்கள் எல்லாமே அந்த வீட்டில் மாமியார் வந்து கரெக்டா கொடுத்து அந்த மூத்த மருமகள் ரொம்ப பொறுப்பா குடும்பத்தை நிர்வகிக்கும் தன்மையாக இருந்தால் அந்த குலம் வந்து சிறந்து விளங்கும், சிறப்பாக இருக்கும். அதனால குலவிளக்கு விளக்கை வந்து இப்படி வேற்றி வழிபடுங்க. நன்றி, வணக்கம்.